உட்காந்துருக்கிற கோயில் வந்து முத்தாரம்மன் கோயில். இது வந்து போத்தி அந்த மணவை சித்தர் தான் இங்கே உருவாக்குனாரு, இங்கே முத்தாரம்மனை எஸ்டாப்ளிஷ் பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த கோயிலை மட்டும் உருவாக்கலை, ஒரு பிரதிஷ்டைப்பட்ட செய்யப்பட்ட ஒரு கிராமமாகவே இதை பண்ணியிருக்கிறார். மருத்துவால் மலை சாதாரண மலை கிடையாது. இது வந்து அனுமான் வந்து சஞ்சீவினி மலையை தூக்கிட்டு போகும்போது கீழே விழுந்த ஒரு சின்ன பீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்குமே siddhargal போய் அதுலேருந்து மூலிகைகள்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. யார் கொடுக்குற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்க திறந்த நிலையில் இருக்கிறாங்க. திறந்த நிலையில் இருந்தாலே அவங்களுக்கு எப்பயுமே ஆபத்து. அதுக்காக தான் எப்பயுமே ஒரு கஷேத்திர பாலகர்கள் இருப்பாங்க.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
இப்போ கேரளாலெல்லாம் போற்றின்னு யாரை கூப்பிடுவாங்கன்னா ஒரு நம்பூதிரியோ ஒரு ஐயராக இருக்கிற கோயில் ஐயராக இருக்கிறவர். பட் இவர் வந்து ஐயராக இல்லை, ஆனால் அந்த முறையில் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறார். அவர் அது இவருடைய சரித்திரம் நம்ம வந்து பார்க்கும்போது திருவாங்கூர் சமஸ்தானத்தில் அரசர்கிட்ட ட்ரெஷரியில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்துருக்கிறார். அங்கே இருக்கும்போதே இவருக்கு வந்து சித்த மருத்துவம், தாந்திரிகம் இதெல்லாமே அவருக்கு பழக்கம் இருந்திருக்குது. அவருடைய குரு யார் அப்படின்னு தேடும்போது தைக்காடு ஐயா அப்படிங்கிறவர் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் ஒரு பெரிய பதவியில் இருந்திருக்கிறவர். அவர் வந்து சிவராஜ யோகம் அந்த முறையில் வந்தவர். ராஜா ரவிவர்மா, மார்த்தாண்டவர்மா இந்த மாதிரி பல பேருக்கு தீட்சை கொடுத்தவராக இருந்திருக்கிறார். அவர்கிட்ட இவர் வந்து தீட்சை பெற்றிருக்கிறாரு. அது இல்லாமல் வடகர சிவானந்தர் அப்படிங்கிறவர் அவர்கிட்டையும் இவர் வந்து தீட்சை வாங்கி சரயோகம் பயின்று வந்திருக்கிறாரு. அது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி சித்த மருத்துவம், ஜோதிடம் இதெல்லாமே தெரிஞ்சவராகவும் இருந்திருக்கிறார். இந்த மாதிரி அவருக்கு பட்னி பஞ்சம் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது போய் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி திருவாங்கூர் மகாராஜாட்ட சொல்லியிருக்கிறார். சரிப்பா, உனக்கு ஒன்று என்ன இஷ்டமோ நீ பண்ணிக்கோ அப்படின்னோடனே வேலையை ராஜினாமா பண்ணிட்டு அப்படியே நடந்து வர்றார். எங்கே போகிறதுன்னு தெரியல, கால் போன போக்கில் அப்படி வரும்போது இந்த கிராமத்துக்கு வரும்போது அவர் வந்து நீங்கள் தான் எங்களுக்கு வந்து உதவணும். இங்கே வந்து அப்போ மக்கள் வந்து டெங்குவோ மலேரியான்னு தெரியல, ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டும் கொஞ்சம் கஷ்டத்துலையும் இருந்திருக்கிறாங்க. இவரை பார்த்துட்டு இவர் ஏதோ ஒரு பெரிய மகானாக இருக்கிறாருன்னொன்னா வரவேற்று நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொன்னோன்னா இவர் இவங்க மேலே கருணை கொண்டு இங்கே இருந்திருக்கிறார். மற்றபடி எங்களுடைய மூதாதையர் கிடையாது, வெளியிலேருந்து தான் வந்திருக்கிறாரு. ஆனால் இங்கே வந்து அவரை வச்சு இருந்திருக்கிறாங்க. அவருக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்து வீடு கொடுத்து அங்கே இருந்திருக்கிறாரு. அவர் அந்த வாழ்க்கை முறை பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி அப்படி இருந்ததுனால அவரை போற்றி அப்படின்றது அப்படி கூப்பிட்ற வழக்கம் இருந்திருக்கு. சத்குரு ஸ்ரீ பிரம்மா அப்படிங்கிறவர் 1870லிருந்து 1880லிருந்து 1920 வரைக்கும் வாழ்ந்த ஒரு பெரிய தீவிரமான ஒரு தீயா வாழ்ந்த ஒரு யோகி. நடுவப்பட்டி, மதுரை பக்கம் சாத்தூர் பக்கத்தில் இருக்கிற நடுவப்பட்டியில் பிறந்து அங்கேருந்து சுப்புலாபுரம், பழனி, திருச்சி, திருவானைக்கோயில், சிதம்பரம், நீலகிரி மாவட்டம், அப்புறம் கடைசியாக வெள்ளையங்கிரி மலையில் உடம்பை, அதாவது எப்படி வள்ளலார் வந்து தன்னுடைய உடலை கரைச்சி அப்படியே பஞ்சபூதங்களில் கரைஞ்சாரோ அதே மாதிரி இவர் வந்து விட்டார். அவர் வந்து பத்மநாப இங்கே வந்து அகஸ்தியர் கூடம். இந்த சித்தர்களுக்கு எல்லாருமே குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே அகஸ்தியர். அகஸ்தியர் கீழே வந்தவங்க 18 siddhargal. 18 siddhar கீழே வந்தவங்க தான் லட்சக்கணக்கான siddhargal நம்மளுடைய பாரத தேசத்தில். அகத்தியர் வந்து ஆதியோகியாம் சிவன்கிட்ட ஃபஸ்ட்டு சப்தரிஷியா ஒருத்தராக உட்காந்து இதை வந்து கற்றுக்கிறாரு. அதை கொண்டு வந்து நாடு ஃபுல்லாக பரப்புறார். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய கோயில்கள், நம்ம இந்த கோலம் போடுற சம்பிரதாயம், நம்ம எதுக்கு பெரியவங்க காலை தொட்டு கும்பிடணும், எதுக்கு தரையில் உட்காந்து கும்பிடணும், எதுக்கு மாயில தோரணம் போடணும், இது எல்லாத்தையும் கலாச்சாரத்தில் கொண்டு வந்தவர் அகத்தியர். அவர் தான் ஆதி குருவா சிவன்கிட்டருந்து கற்றுக்கிட்டு இந்த பாரத தேசம் முழுவதையும் நமக்கு ஆன்மீகத்தை பரப்பினவர். ஆன்மீகத்தை ஆன்மீகமாக இல்லை, கலாச்சாரமாக, வாழ்க்கை முறையாக. அதனால தான் நம்மளுடைய கலாச்சாரம் முக்கியம்னு சொல்கிறோம். siddhar பரம்பரை, சித்தருடைய பெருமைகள் நம்ம பேசணும்னா முதல்ல கலாச்சாரத்தை பேசணும். நம்ம கலாச்சாரத்தில் என்னென்ன இப்போ பண்ணிட்டு இருக்கிறோமோ எங்கேயும் புக்கில் எழுதப்படலை, ஆனால் வாய்வழி செய்தியாக வந்தது. இதெல்லாம் சித்தர்களுடைய முறை. அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க இதெல்லாம், இது இது இப்படி இப்படி பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாரத தேசம் முழுவதுமே திருஷ்டி சுற்றி போடுறதுங்கிறது எங்கேயும் ஸ்கிரிப்சரில் கிடையாது, எங்கேயும் எழுதி வைக்கப்படலை. ஆனால் எல்லா குடும்பத்துலேயும் பாட்டிமார்கள் தாத்தாமார்கள் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து siddhar முறை. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. இந்த கோலம் போடுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய யந்திரம் வரைகிறதுடைய டெக்னாலஜி இது. இன்னைக்கு அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க, இதுக்கு ஃபிபனாச்சி ரேஷியோ இருக்குது, இது இருக்குது, அது எல்லாம் சொல்கிறாங்க. லெஃப்ட் பிரெயினும் ரைட் பிரெயினும் கனெக்ட் ஆகுதான் இது வரையும் போது. இவ்வளோ கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் எல்லா பொம்பளைங்களும் இதை உட்காந்து டெய்லி போடுறாங்க. எதுக்கு அப்படின்னா யந்திரம் வரைகிறதோடைய ஆஸ்பெக்ட் இதில் மறைஞ்சிருக்குது. இதை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா யந்திரம் வரைகிறதுக்கும் இதுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஸோ siddhargal அவங்களுடைய ஹையஸ்ட் என்னவோ அதை ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் அவைலபிளாக இருக்கணும்னு கொடுத்தாங்க. இதுதான் கலாச்சாரமாக கொடுத்தாங்க நமக்கு. இன்றைக்கி நம்ம கலாச்சாரம் வேண்டாம், இது நம்ம மூட நம்பிக்கைன்னு போயிட்டுருக்குறோம். அவங்க யூஎஸ்ல அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒத்துருக்குறோம். ஆனால் siddhargal பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே பெரிய விஞ்ஞானிகள்.
Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல 1000 சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
siddhargal அவங்களுடைய ஹையஸ்ட் என்னவோ அதை ஒவ்வொரு சராசரி மனிதனுக்கும் அவைலபிளாக இருக்கணும்னு கொடுத்தாங்க. இதுதான் கலாச்சாரமாக கொடுத்தாங்க நமக்கு. இன்றைக்கி நம்ம கலாச்சாரம் வேண்டாம், இது நம்ம மூட நம்பிக்கைன்னு போயிட்டுருக்குறோம். அவங்க யூஎஸ்ல அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒத்துருக்குறோம். ஆனால் siddhargal பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய விஞ்ஞானிகள், மெய் விஞ்ஞானிகள்னு மட்டும்தான் கிடையாது, வெளி விஞ்ஞானிகள் உள் விஞ்ஞானிகள் ரெண்டுத்துலேயுமே அக்கம்ப்ளிஷ்ட் பீப்புள் அவங்க. அவங்களுடைய முறைகளில் இப்போ அகத்தியர்லேருந்து வந்தது. இப்போ நம்ம தைக்காடையா வந்து சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் அப்படிங்கிறது அஷ்டாங்க யோகா. இதில் வந்து கிரியா இருக்கும், ஆசனாஸ், பிராணாயாமா, தியானம், சமாதி, தாரணா, இது எல்லாமே அந்த 8 நிலைகளுமே இருக்கும். இது எல்லாமே அவர் வந்து மணவை siddhar வந்து அவர்கிட்ட இருந்து கற்றுருக்கிறாரு. அதனால தான் கடைசி காலகட்டத்தில் அவர் சொல்லிட்டு போனார், நான் இந்த மாதிரி இந்த காலத்தில் இந்த டைமில் நான் வந்து உடல் விட போகிறேன் அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அந்த குழி எப்படி உருவாக்கணும் இதெல்லாம் சொல்லி, இது எல்லா சித்தர்களுமே பண்ணுவாங்க. யாரெல்லாம் வந்து ராஜயோக முறையில் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு எபிலிட்டி இருக்கும். எப்படி நம்மளோட சட்டையை நம்ம வந்து கழட்டுறோமோ அந்த மாதிரி இந்த உடலை விட்டுட்டு போகக்கூடிய தன்மை இவ்வளோ பயிற்சிகளும் யோக பயிற்சிகளும் தியானமும் பண்ணும்போது அந்த நிலைக்கு அவங்க வந்துடுவாங்க. அந்த நிலைக்கு தான் அவர் வந்து அவருடைய 72ஓ 75வது வயசுலையோ ஊரை கிராம மக்கள்லாம் கூப்பிட்டுட்டு அந்த இருப்பு நிலையில் போய் உட்காந்து உடலை விட்டார். அதுக்கப்புறம் தான் மேலே நம்ம மூடி, இந்த மாதிரி ஜீவசமாதி போகிறவங்களுக்கு மேலே வந்து மூட மாட்டாங்க. மேலே வந்து க்ளோஸ்டாக இருக்காது, விண்ணுக்கு கனெக்டடாக இருக்கணுன்றதுக்காக ஓப்பனில் தான் வைப்பாங்க. நம்ம மண்டைக்காடு பகவதி அம்மனில் இருக்கிற பைரவ சித்தருக்கும் அப்படி தான், சுற்றியும் செவர் இருக்கும், ஆனால் மேலே வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே ஓப்பனாக தான் வச்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாகர்கோயில் டு மண்டைக்காடு வந்தீங்கன்னா மண்டைக்காடுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் முன்னாடி மணவாளக்குறிச்சின்ற ஊர் வருது. இந்தியன் ரேரட்ஸ் மூலமாக ஃபேமஸாக இருக்குது. பட் மணவாளக்குறிச்சி ஒரு வெல் நோன் பிளேஸ் தான். அதுக்குள்ளே ஆண்டார் விலை தெரு உள்ளே வந்தீங்கன்னா இங்கே மணவை சித்தர்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது. போத்தி கோயில், போத்தி சமாதி அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க. அப்படியும் இல்லைன்னா ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட், சிஎஸ்ஐ சர்ச் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பக்கத்தில் இருக்குது. சத்குரு ஸ்ரீ பிரம்மா வந்து சக்கரேஸ்வரான்னு சொல்லுவாங்க. அதாவது அவருடைய நம்ம உடம்புல 7 சக்கரம் நினச்சிட்டு இருக்கிறோம், 112 சக்கரங்கள் இருக்குதான். அது எல்லாத்தையுமே மாஸ்டர் பண்ணவர் சக்கரேஸ்வரா. அது மாதிரி ஒரு சில சக்கரேஸ்வரா தான் சித்தர்மார்கள் இருந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் சத்குரு ஸ்ரீ பிரம்மா. அவர் வந்து அகஸ்திய கூடம் வந்துட்டு, ஏன்னா அகத்தியர் இருந்தனால அங்கே கொஞ்ச நாள் தவம் பண்ணிட்டு கீழே இறங்கி அனந்த பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிருக்கார். அங்கே தான் அகத்தியர் கொஞ்ச நாள் சமாதி இருந்ததா ஐதீகம் இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு அங்கேருந்து இந்த பக்கம் மருதுவால் மலைக்கு போகிற வழியில் அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்குது, இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ இங்கே வந்துட்டு வேலாயுத பெருமாளாகிய போத்தி மணவை சித்தரை சந்திக்கிறாரு. நீங்கள் வாங்க, எனக்கு ஒரு செயல் இருக்குது, கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறார். ஆலம்பாறைன்னு பார்வதிபுரத்தில் இருக்கிற ஒரு மலையில் ஒரு குகையில் அவங்க தங்கி இருந்து அவருக்கு தீட்சை கொடுக்குறாங்க. அங்கே கொஞ்ச நாள் அவரை தியானம் பண்ணி பயிற்சி பண்ண சொல்லிட்டு சத்குரு ஸ்ரீ பிரம்மா மருத்துவால் மலை போகிறாங்க. மருத்துவால் மலை சாதாரண மலை கிடையாது. இது வந்து அனுமான் வந்து சஞ்சீவினி மலையை தூக்கிட்டு போகும்போது கீழே விழுந்த ஒரு சின்ன பீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்குமே siddhargal போய் அதுலேருந்து மூலிகைகள்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வராங்க. குகைகள் இருக்குது. நாராயணகுரு, சட்டம்பி சுவாமி போன்ற பல பேர், தைக்கடையா, இவங்கெல்லாம் தவம் பண்ண இடம். அங்கே சத்குரு ஸ்ரீ பிரம்மம் போய் இருந்துட்டு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி வந்து இவருக்கு மேலும் சில பயிற்சிகள்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அப்படியே அவர் நீலகிரி போயிடுறாரு. இந்த ஒரு இடைப்பட்ட தொடர்பு தான் நமக்கு வந்து ஒரு திறவுகோலாக இருந்து அவரை பற்றி நான் 14 எபிசோடு டாக்குமெண்ட்ரி பண்ணி யூடியூப்பில் போட்டிருக்கிறேன். பல லட்சம் பேர் அதை பார்த்துருக்குறாங்க. இன்றைக்கி வந்து ஜெர்மனி, ஆஸ்திரேலியாவிலேருந்துலாம் வந்து அந்த இடங்களை ஆசிரமத்துக்கு வந்துட்டு போகிறாங்க. நாங்களும் அதை டூர்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் வந்து பிறந்த வளர்ந்த எனக்கு வழிகாட்டியாக இருந்த siddhar வந்து மணவை சித்தர்ங்கிற போத்தி. அதன் மூலமாக தான் எனக்கு சத்குரு ஸ்ரீபிரம்மாங்கிறது தெரிய வந்தது. அந்த டாக்குமெண்ட்ரிலாம் பண்ணோம். ஸோ நன்றி. உங்கள் மூலமாக மக்களுக்கு siddhargal பற்றியும் மணவை சித்தரை பற்றியும் தெரியப்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.